ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகள் நல்ல செழிப்பாக வளரணுன்னா அந்த செடிக்கு திட உரமும் கொடுக்கணும், நல்லா புளிக்க வச்ச திரவ உரமும் கொடுக்கணும். திட உரம்னா என்னென்னலாம்னா ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், கிச்சன் கம்போஸ்ட் இந்த மாதிரிலாம். திரவ உரம்னா புண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம், பஞ்சகாவியா இந்த மாதிரிலாம். ஒரு செடிக்கு திட உரம் கொடுத்துட்டு திரவ உரம் கொடுத்தாதான் அந்த உரங்கள்லாம் நல்லா வேலை செஞ்சு ஒரு செடியால் நல்லா வளர முடியும். நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளை மக்க வச்சே நம்ம செடிகளுக்கு தேவையான திட உரத்தை நாமளே தயாரிச்சிடலாம். ஆனால் அதை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது மூணு வாரங்கள் ஆகும். நம்ம இன்றைக்கி கிச்சன் வேஸ்ட்டை வச்சு ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். அதுவும் ரெண்டே நாளில் தயாரித்து முடிச்சிடலாம். இப்போ அதை எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் புதுசாக இப்போ தான் செடி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி உரங்கள்லாம் தயாரித்து அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் உரங்களை மக்க வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அவசரமாக உரம் தேவைப்படலாம். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம இப்போ நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் உரம் தயாரிக்கலாம். கிச்சன் வேஸ்ட்டை பொதுவாக நல்லா வெயிலில் காய வச்சுட்டு செடிகளுக்கு போட்டோம்னா சீக்கிரமாக மக்கவும் செய்யும், அதில் புழுக்களும் வராது. அப்படி இல்லைன்னா நல்லா அரைச்சி புளிக்க வச்சு திரவ உரமாக கூட செடிகளுக்கு கொடுக்கலாம். நான் இங்கே நம்ம வீட்டில் ஒரு நாள் கிச்சனில் கிடைச்ச காய்கறி கழிவுகள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது தவிர நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணோன்னா அதில் உள்ள தோல்லாம் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பப்பாளி பழம்லாம் வெட்டினோன்னா அதில் உள்ள தோல்லாம் நிறைய கிடைக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டோன்னா அதில் உள்ள தோல்லாம் வரும். எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட போகிறோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சிட போகிறோம். அது ஈஸியாக காஞ்சிரும். நல்ல வெயில் இருந்ததுன்னா ஒரே நாளில் கூட காஞ்சிரும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த சாத்துக்குடி தோல் மாதிரிலாம் இருக்குதுன்னா இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடணும். அப்போ தான் அந்த மிக்சியில் அரைப்படும். இப்போ வெங்காயத்தோல் போடுறோம், முட்டைத்தோல் ஏற்கனவே போட்டுக்கிட்டோம். நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய்கறி கழிவுகளை மக்க வச்சு உரம் தயாரிக்கும் போது சரியான அனுபவம் இல்லைன்னா சில நேரங்களில் புழுக்கள் வந்துடலாம். இப்போ நீங்கள் புதுசாக தான் செடி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா அந்த மாதிரி புழுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரம் தயாரிக்கவே ஒரு பயம் வந்துடும். அப்படிப்பட்டவங்களாம் இந்த மாதிரி ஈஸியாக அரைச்சி காய வச்சு உரம் தயாரிச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுடலாம். ரெண்டு தாம்பாளம் வச்சு பரப்பணுன்னா சீக்கிரம் காஞ்சிருக்கும். நான் ஒரே தாம்பாளத்தில் தான் வச்சேன். நான் வச்ச அன்னைக்கு பார்த்து கொஞ்சம் வெயிலும் குறைச்சலாக தான் இருந்தது. மற்ற நாள்லாம் வெயில் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. நான் அரைச்ச அன்னைக்கு பார்த்து வெயிலே போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வெயிலில் வச்சிட்டோம். சாயந்தரமாக நம்ம எடுத்துடலாம். நம்ம காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ரெண்டு வாட்டியாவது கொஞ்சம் கிளறி விடணும். நம்ம கிளறி விட்டால் தான் ஒன்று போல் எல்லாமே காயும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்திருக்கோம். நான் சின்ன தட்டில் காய வச்சதுனாலையும் அன்னைக்கு சரியாக வெயில் இல்லைங்கிறதுனாலையும் ஃபஸ்ட் நாள் சரியாக காயலை. அதனால் ரெண்டாவது நாள் கொஞ்ச நேரம் காய வச்சேன். இப்போ நல்லா காஞ்சிருக்கு. இந்த ரோஜா செடிக்கு கொடுக்க போகிறோம். எப்போவுமே உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மண்ணை நல்லா கிளறி விடணும். அப்போ தான் மண்ணுக்கு காற்றோட்ட தன்மையும் ஏற்படும். நம்ம கொடுக்குற உரத்தோட சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். நம்ம கொடுக்குற இந்த கிச்சன் வேஸ்ட் உரம் நல்லா வெயிலில் காய வச்சதாகவும் இருக்குது, நல்லா பொடியாகவும் இருக்குங்கிறதுனால தொட்டியில் போட்ட ஒரு வாரத்திலே நல்லா மக்கிரும். நீங்கள் புழுக்கள் வரும்னு கூட பயப்பட வேண்டியதில்லை. இது மக்காத நிலமையில போடுறோம். தொட்டிக்கு சூடாகும்னு கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் ஒரு ரெண்டு கையளவு கொடுக்குறேன். எப்போவுமே கொஞ்சம் நல்லா தாராளமாக கொடுக்கணும். நல்லா மண்ணோட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறதுனால தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். நம்ம ஊற்றுற தண்ணியை செடிக்கு தேவையான அளவு தேக்கியும் வச்சுக்கிடும். அதனால் நம்ம செடிகள் நல்ல செழிப்பாகவும் வளரும். இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் அதோட சத்துக்களும் செடிக்கு உடனடியாக சேரும். எப்போவுமே நம்ம உரம் கொடுத்தா உடனே தண்ணியும் கொடுத்துடணும். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.